யாழ் மாவட்ட தேர்தல் அலுவலர்கள் மிக பண்பாக எங்களோட இந்த விடயங்களை கதைத்திருக்கிறார் அவரிலே எந்த ஒரு தவறும் கிடையாது அவருக்காக அனுப்பப்பட்ட வழிகாட்டலை அவர் மீற முடியாத நிலைமையில் அவர் இருப்பதாக தோன்றுகிறார் மத்திய தேர்தல் ஆணையாளரால் வழங்கப்பட்டதாக சொல்லப்படுகின்ற அந்த கைட்லைன் அது சட்டம் அல்ல அவர் நித்திரம் கொண்டு தொழும்பி வந்த ஒரு கைட்லை விடையில் சட்டத்துக்கு மேலாத நிராகரிக்கப்பட முடியாது என்று சொல்லியிருக்கிறது நிராகரிக்கப்பட முடியாது என்று சொன்ன அந்த சட்டத்தை வைத்து என்னுடைய வேட்புமனுவை நிராகரிக்கிறார் நல்லூரிலே நிராகரிக்கவில்லை தமிழரசு கட்சியினுடைய நல்லூர் வேட்புமனு நிராகரிக்கப்படவில்லை ஆனால் எங்களுடையது நிராகரிக்கப்பட்டிருக்கிறது அஃபிடேவிட் சைன் பண்ணையில் என்றால் ரிஜெக்ட் பண்ணாதேங்கோன்னு சொல்லுது தட்ட தெளிவாக சொல்லுது ஒரு ஆள் சைன் பண்ணையில் என்றால் அவரை மட்டும் நீக்கி விடுங்க அவரை மட்டும் நீக்கி விடுங்கோ மற்ற மற்றாக்களை நிராகரிக்காதீங்கோ என்று தெளிவாக சொன்ன சட்டத்தை வச்சுத்தான் எங்களுடைய வேட்புமனுவை நிராகரித்திருக்கிறார்கள் எங்களுடைய வேட்புமனு நிராகரித்திருக்கிறார்கள் அப்பொழுது நான் கேட்டேன் நீங்கள் இந்த சட்டத்தின்படி தான் நிராகரிக்கிறது என்று சொல்வது அவமானம் என்ன நிராகரிக்க கூடாது என்று சொன்ன சட்டத்தையே நீங்கள் எனக்கு எங்களை நிராகரிப்பதற்காக தயவு செய்து வேறு ஒரு சட்டத்தை கண்டுபிடிங்கள் என்று சொல்லி இருக்கிறேன் நேற்றைய தினம் நாங்கள் பல்வேறு சபைகளுக்கான வேட்பு தமிழ் மக்கள் கூட்டணியினுடைய சார்பிலே தாக்கல் செய்திருந்தோம் அந்த வேட்பு மனுக்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்டனவா இல்லையா என்பது தொடர்பில் அறிவிக்கப்பட்ட பொழுது யாழ்ப்பாணத்திலே இருக்கக்கூடிய எங்களுடைய மூன்று சபைகளுக்கான வேட்பு மனுக்களும் கிளிநொச்சி மாவட்டத்தின் கரைச்சி பிரதேச சபைக்கான மனுவும் நிராகரிக்கப்பட்டிருக்கிறது அதிலே யாழ் மாநகர சபைக்கு வேட்பு மனு நிராகரிக்கப்பட்டதுக்கு சொல்லப்பட்டிருக்கின்ற நேற்றைய தினம் சொல்லப்பட்ட காரணம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு முப்பத்தி ஓராம் இலக்க உபப்பிரிவு மூன்று சட்ட ஏற்பாட்டின்படி தேர்தல் சட்ட ஏற்பாட்டின்படி எங்களுடைய வீட்பு மனுவோடு இணைக்கப்பட்ட ஒரு பெண்ணினுடைய உறுதி உரையிலே அதாவது நான் இலங்கை நாட்டுக்கு எதிராக ஒன்றும் செய்ய மாட்டேன் என்று சொல்லுகின்ற உறுதி உரையிலே சத்தியப்பிரமாண ஆணையாளர் கையொப்பமிடவில்லை என்ற காரணத்தினால் அந்த உறுதி உரை நிராகரிக்கப்பட்டதன் அடிப்படையில் எங்களுடைய வேட்பு மனு நிராகரிக்கப்பட்டதாக நேற்றைய தினம் எங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கிறது நேற்றைய தினம் நிராகரிக்கப்பட்ட மற்றொரு உள்ளாட்சி மன்றம் வலிகாமம் தெற்கு பகுதியில் இருக்கக்கூடிய உடுவில் பிரதேச சபைக்கான வேட்புமனுவும் நிராகரிக்கப்பட்டிருக்கிறது அதற்கான காரணமாக சொல்லப்பட்ட இளம் வேட்பாளர்களினுடைய விடயத்தை உறுதிப்படுத்துகின்ற விதமாக சமர்ப்பிக்கப்பட்ட பிறப்புச் சான்றிதழ் முறையாக உறுதிப்படுத்தப்படவில்லை பிரதேச செயலாளரனால் உறுதிப்படுத்தப்படவில்லை என்பது ஒரு காரணமாக சொல்லப்பட்டிருக்கிறது அதில் ஆறு உறுப்பினர்கள் தேவைப்பட்டிருக்கிறார்கள் நாங்கள் ஐந்து உறுப்பினர்களுடைய சான்றிதழ்களை சமர்ப்பித்திருக்கின்றோம் என்றும் ஒருவருடைய உறுப்பு பிறப்பு சான்றிதழ் உறுதிப்படுத்தப்படவில்லை என்றும் சொல்லி வலிகாமம் தெற்கு பிரதேசம் என்றாக அதே போன்று அதே காரணங்களுக்காக கரைச்சித்துறை பிரதேச சபையும் கரைச்சி பிரதேச சபைக்குமான எங்களுடைய வேட்புமனுக்கள் நிராகரிக்கப்பட்டிருக்கின்றன இந்த விடயங்களிலே இளம் வேட்பாளரை உறுதிப்படுத்துவது தொடர்பிலே தேர்தல் சட்டம் ஒரு விடயத்தை சொல்லுகிறது அத்தாட்சிப்படுத்தப்பட்ட பிறப்புச் சான்றிதழ் இணைக்கப்பட வேண்டும் அல்லது சத்திய கூற்று இணைக்கப்பட வேண்டும் அவ்வாறு இணைக்கப்படாவிட்டால் வயதை உறுதிப்படுத்த முடியாது என்கின்ற ஒரு விடயத்தை சொல்லியிருக்கிறார் இதிலே யார் அதை அத்தாட்சிப்படுத்துவது என்பது தொடர்பில் அரசியல் கட்சிகளுக்கு போதியதாக தெளிவுபடுத்தப்படவில்லை என்கின்ற ஒரு விடயம் எப்பொழுதும் முன்வைக்கப்படுகிறது எங்களுடைய தரப்பாலே யார் அத்தாட்சிப்படுத்துவது என்பது தொடர்பிலே தேர்தல்கள் சட்டமும் எதையும் சொல்லவில்லை தேர்தல் திருத்தச் சட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு திருத்தப்பட்ட தேர்தல் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் சட்டத்திலே சர்ட்டிஃபைட் ட்ரூ கோப்பி சர்ட்டிஃபைட் கோப்பி தான் சொல்லுகிறோம் அத்தாட்சிப்படுத்தப்பட்ட பிரதி அந்த அத்தாட்சிப்படுத்தப்பட்ட பிரதி என்பது பல சந்தர்ப்பங்களிலே சட்டத்தரணிகளாலே அல்லது சத்தியப்பிரமான ஆணையாளராலே அத்தாட்சிப்படுத்தப்படுவது வளமை ஆகவே அந்த விடயத்தில் அதை ஏற்றுக்கொள்ள முடியாது என்ற வாதம் தேர்தல் திணைக்களத்தாலே முன்வைக்கப்பட்டிருக்கிறது அது தொடர்பாக அவர்களாலே ஒரு ஊடக அறிக்கை வெளியிடப்பட்டதாக அதாவது வேட்புமனு தாக்கல் செய்வதற்கு முதல் நாள் முதல் நாள் ஊடக அறிக்கை வெளியிடப்பட்டதாக சொல்லப்படுகிறது ஆகவே புதிய கால அவகாசம் அதிலே இருந்திருக்கவில்லை இரண்டாவது அது சரியா இல்லையா என்கின்ற ஒரு விவாதம் எழுந்திருக்கிறது ஆனால் யாழ்ப்பாண மாநகர சபையிலே நாங்கள் போட்டியிடுகின்ற ஒரு முக்கியமான தரப்பு உங்கள் எல்லோருக்கும் தெரியும் கடைசியாக இரண்டு ஆண்டுகள் யாழ்ப்பாண மாநகர சபையை ஆட்சி செய்தது எங்களுடைய தரப்பு இந்த முறை தேர்தலிலும் மிக காத்திரமான செல்வாக்கை மிக காத்திரமான தேர்தல் முடிவுகளிலே தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய தரப்பாக எங்களுடைய தரப்பு இருக்கிறது அதிலே நாங்கள் இருபத்தி ஏழு வட்டாரங்களுக்கும் மிகச்சிறந்த வேட்பாளர்களை நாங்கள் களத்தில் இறக்கி இருக்கின்றோம் எங்களை பொறுத்த மட்டும் இருபத்தி ஏழு வட்டாரங்களையும் நாங்கள் வெல்லுகின்ற முனைப்போடு இந்த தேர்தல் களத்தை நாங்கள் அணுகி இருக்கின்றோம் நிச்சயமாக வெல்வதற்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக எங்களுக்கு இருக்கின்ற நிலையிலே மிக நம்பிக்கையோடு தாக்கல் செய்யப்பட்ட வேட்புமனு நிராகரிக்கப்பட்டிருக்கிறது ஒரு பெண் வேட்பாளரால் சமர்ப்பிக்கப்பட்ட சத்திய பிரமாணத்திலே உறுதிப்படுத்தி ஒரு மொத்த ஒரு ஒரு சத்திய பிரமாண ஆணையாளர் கையொப்பமிடவில்லை ஆனால் அதிலே அவர் தன்னுடைய ஃப்ராங்க் தன்னுடைய ஃப்ராங்கை அடித்திருக்கிறார் ஆனால் ஒப்பமிடவில்லை என்ற காரணத்தினாலே ஒட்டுமொத்த லிஸ்ட்டும் ரிஜெக்ட் பண்ணப்பட்டிருக்கிறது இதிலே ஒரு விடயத்தை நாங்கள் பார்க்க வேண்டும் இதே போன்று நல்லூர் பிரதேச சபையிலே இதே போன்று நல்லூர் பிரதேச சபையிலே தமிழரசு கட்சியினுடைய ஒரு வேட்பாளர் நிராகரிக்கப்பட்ட போதும் அவர் சத்திய பிரமாணத்திலே சைன் வைக்கவில்லை என்பதால் நிராகரிக்கப்பட்ட போதும் அவருடைய தமிழக கட்சியினுடைய வேட்புமனு நல்லூரிலே எடுத்துக்கொள்ளப்பட்டிருக்கிறது ஆனால் எங்களுடைய வேட்புமனு நிராகரிக்கப்பட்டிருக்கிறது இதிலே மிகச்சிறப்பாக ஒரு ஆச்சரியமான கவலைக்குரிய ஒரு விடயம் என்னவென்றால் சட்டத்திலே ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு திருத்தப்பட்ட வாரான உள்ளூராட்சி மன்ற தேர்தல்கள் திருத்தச் சட்டத்திலே முப்பத்தொண்டு உபபிரிவு மூன்று சொல்கிறது மிகச்சிறப்பாக சொல்கிறது ஒருவர் கையொப்பமிடவில்லையாக இருந்தால் நிராகரிக்கப்பட முடியாது என்று சொல்கிறது அந்த வேட்புமனு நிராகரிக்கப்பட முடியாது என்று சொல்கிறது நான் அதை உங்களுக்கு ஆங்கிலத்திலே இருப்பதை அப்படியே வாசித்து காண்கின்றேன்

முப்பத்தி ஓராவது இந்த சட்டத்தின் முப்பத்தொண்டு ஒன்று சொல்கிறது எப்பொழுது வேட்பு மனுவை நிராகரிக்கலாம் என்று சொல்கிறது முப்பத்தொண்டு ஒன்று சொல்கின்ற விடயம் ரெண்டு விடயத்தை நாங்கள் பார்க்க வேண்டும் முப்பத்தொண்டு ஒன்றிலே பி பிரிவு சொல்கிறது மொத்த எண்ணிக்கையை கொண்ட வேட்பாளர்களை தராவிட்டால் அந்த வேட்பு மனுவை நிராகரிக்கலாம் வேட்பு மனுவிலே உதாரணத்துக்கு யாழ் மாநகர சபையை பொறுத்த மட்டிலே வேட்பு மனுவிலே நாற்பத்தெட்டு பேரை நாங்கள் கொடுக்க வேண்டும் அந்த நாற்பத்தெட்டு பேரை கொடுக்காமல் நாற்பத்தி ஏழு பேரை கொடுத்திருந்தால் அந்த வேட்பு மனுவை நிராகரிக்கலாம் என்று முப்பத்தொராவது பிரிவு சொல்கிறது முப்பத்தொராவது பிரிவு மட்டும்தான் எவ்வாறு வேட்பு மனுவை நிராகரிக்கலாம் என்று சொல்லுகின்ற பிரிவு அதில் எஃப் பிரிவு சொல்கிறது முப்பத்தொண்டு ஒன்று எஃப் சொல்லுகிறது சட்டத்தாலே தேவைப்படுத்தப்பட்ட பெண்களையோ அல்லது சட்டத்தாலே தேவைப்படுத்தப்பட்ட இளைஞர்களையோ யுவதிகளையோ உள்ளடக்காவிட்டாலும் வேட்பு மனுவை நிராகரிக்கலாம் வேட்பு மனுவில் உள்ளடக்காமல் இருந்தால் அதன் பிரகாரம் இவர்கள் எங்களுக்கு தந்த அறிவுறுத்தலின் பிரகாரம் வட்டாரத்தில் நான்கு பெண்கள் மாநகர சபையிலே இருக்க வேண்டும் விகிதாசாரத்தில் பத்து பெண்கள் மாநகர பன்னிரெண்டு பெண்கள் மாநகர சபையில் பத்து பெண்கள் மாநகர சபையிலே இருக்க வேண்டும் இளைஞர்கள் பன்னிரெண்டு பேர் மாநகர சபையிலே இருக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறது இதிலே இதில் நாங்கள் இளைஞர்கள் எல்லாம் எங்களுக்கு பிரச்சனை கிடையாது இங்கே மாநகர சபையில் இதிலே எங்களுடைய நொமினேஷன் பேப்பர் வேட்பு மனுவிலே வட்டாரத்தில் ஐந்து பேரை கொடுத்துருக்கிறோம் வீதாசாரத்திலே பத்து பேரை கொடுத்துருக்கின்றோம் பன்னிரண்டு இளைஞர்களை கொடுத்துருக்கிறோம் இதிலே கொடுக்கப்பட்ட பத்து பெண்களில் ஒருவருடைய சத்திய கூத்து பிள்ளை என்று சொல்லுகிறார்கள் ஆகவே நொமினேஷன் பேப்பரின் படி நாங்கள் சரியாக கொடுத்துருக்கிறோம் நொமினேஷன் பேப்பரிலே பெண்கள் இருக்க வேண்டிய அளவு கொடுக்கப்பட்டிருக்கிறது ஆகவே சட்டம் சொல்லுது சரியாக இருந்தால் நிராகரிக்க முடியாது வேட்பு மனுவை நிராகரிக்க வேண்டுமாக இருந்தால் இந்த ரெண்டத்தை ஒரு பிரிவிலே நிராகரிக்க வேண்டும் ஒன்றில் மொத்த வேட்பாளர்களில் குறைபாடு இருக்க வேண்டும் அல்லது பெண்கள் அல்லது இளைஞர்களில் குறைபாடு இருக்க வேண்டும் என்றால் ரிஜெக்ட் பண்ணலாம் ஆனால் நாங்கள் சரியாக கொடுத்துருக்குறோம் முப்பத்தி ஒன்று பிரிவு மூன்று சொல்லுகிறது ரிஜெக்ட் பண்ணக்கூடாதுண்டு அஃபிடேவிட் சைன் பண்ணிலே என்றால் ரிஜெக்ட் பண்ணாதே மூன்று சொல்லுது தெளிவாக சொல்லுது ஒரு ஆள் சைன் பண்ண இல்லைன்னா அவரை மட்டும் நீக்கி விடுங்க அவரை மட்டும் நீக்கி விடுங்கோ மற்றாக்களும் நிராகரிக்காதீங்கோ என்று தெளிவா சொன்ன சட்டத்தை தான் எங்களுடைய வேட்புமனுவை நிராகரித்திருக்கிறார்கள் எங்களுடைய வேட்புமனுவை நிராகரித்திருக்கிறார்கள் அப்பொழுது நான் கேட்டேன் நீங்கள் இந்த சட்டத்தின்படி தான் நிராகரிக்கிறது என்று சொல்வது அவமானம் என்ன நிராகரிக்க கூடாது என்று சொன்ன சட்டத்தையே நீங்கள் எனக்கு எங்களை நிராகரிப்பதற்காக பயன்படுத்துகிறீர்கள் தயவு செய்து வேறு ஒரு சட்டத்தை கண்டுபிடிங்கள் என்று சொல்லியிருக்கிறேன் ஏனென்றால் நாங்கள் நிரா வேட்புமனுமையை நிராகரிக்க கூடாது என்று சட்டம் சொல்லியிருக்கிறது ஆனால் எண்பத்தி மூன்றாம் ஆண்டு இந்த சட்டம் திருத்தப்பட்ட பொழுது சத்திய பிரமாணம் கொடுக்காவிட்டால் வேட்புமனுமே என்று இருந்த ஏற்பாடு பின்னர் திருத்தப்பட்டிருக்கு என்றால் ஒருவர் கொடுக்காமல் விட்டால் முழு ரியக்ஸ் லிஸ்டையும் ரிஜெக்ட் பண்ணக்கூடாது என்பதற்காக சட்டம் திருத்தப்பட்டது அவ்வாறு சட்டம் திருத்தப்பட்ட பொழுது ஒருவர் கொடுக்காவிட்டால் அவரை நீக்கிவிட்டு மீதி பேரோடு நடத்தலாம் என்று சொல்லியிருந்தது அதன் அடிப்படையில் தான் நான் நினைக்கின்றேன் என்னுடைய நினைவு சரி என்றால் கடந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு யாழ்ப்பாண மாநகர சபையிலே தமிழர் விடுதலை கூட்டணி சார்பிலே தாக்கல் செய்யப்பட்ட வேட்புமனுவிலே பல என்னுடைய நினைவு சரி என்றால் பதினைந்து பேருக்கிட்ட அல்லது பத்து துறக்கம் பதினைந்து பேருக்கிட்ட ரிஜெக்ட் பண்ணப்பட்டது அதில் பல பெண்களும் இருந்திருப்பார்கள் ஆனால் வேட்புமனு நிராகரிக்கப்படவில்லை அதேபோன்று இந்த முறை நல்லூர் பிரதேச சபையிலே வேட்புமனு நிராகரிக்கப்படவில்லை இது பெண் பெண் என்றதாலே மாற்ற வேண்டும் என்று கூட ஒரு இடமும் சொல்லையில்லை அல்லது பெண் இல்லை என்றால் நீங்கள் வேட்புமனு இல்லை கழிக்கலாம் ஆண் என்றால் கழிக்கக்கூடாது என்று எதுவுமே இல்லை ஏன் நான் ரெண்டாவது பிரிவை சொன்னான் என்றால் ஆண் இல்லை என்றாலும் மொத்த வேட்பாளரை எண்ணிக்கை குறைஞ்சுவோம் அவற்றை பெயரை நீக்கினால் மொத்த வேட்பாளரை எண்ணிக்கை குறையும் ஏன்னா முப்பத்தொண்டு ஒன்று பி பிரிவு சொல்லுது மொத்த வேட்பாளர் எண்ணிக்கை குறைஞ்சா ரிஜெக்ட் பண்ணுங்க உண்டு ஆனால் சட்டம் வந்து ஒரு பாதுகாப்பு எங்களுக்கு தந்திருக்கு தச்சு தவறி ஒரு வேட்புமனுவில் ஒரு அஃபிடேவிட் பிள்ளை என்றால் நீங்கள் நிராகரிக்கிறாதை இங்கு ஒரு பாதுகாப்பு தந்திருக்கு அவரை மட்டும் நீக்குங்கொண்டு சொல்லி ஒரு பாதுகாப்பு தந்துருக்கு அந்த பாதுகாப்பையே எனக்கு ஆப்பா வச்சிருக்கீங்க அதுதான் ரீசன் காட்டியிருக்கு சட்டம் சொன்ன பாதுகாப்புத்தான் என்னுடைய வேட்புமனு ரிஜெக்ட் பண்ணப்பட்டதுக்கான காரணமாக சொன்னது மிகப்பெரிய அபத்தம் இந்த நாட்டிலே சட்டம் ஒழுங்கிலே இருக்கக்கூடிய மிகப்பெரிய அபத்தம் நான் இன்றைய தினம் யாழ் மாவட்ட தேர்தல் ஆணையாளருடன் பேசுகின்ற பொழுது நாங்கள் மூன்று மொழி சட்டத்தையும் பார்த்தோம் ஆங்கிலத்தில் எவ்வாறு இருக்கிறது தமிழில் எவ்வாறு இருக்கிறது சிங்களத்தில் எவ்வாறு இருக்கிறது என்றால் எனக்கு சிங்கள புலமை இல்லை சிங்களத்தில் ஏதாவது மாற்றங்கள் இருக்கிறதா என்று பார்த்தோம் ஆனால் மூன்று மொழிகளிலும் ஒரே சட்டம்தான் சொல்லப்பட்டிருக்கிறது என்றால் சட்டத்திலே மொழிகளில் மாற்றம் இருந்தால் சிங்கள மொழி மூலமான சட்டம் மேலோங்கும் என்பது இலங்கையிலே ஏற்பாடு ஆகவே சிங்கள மொழி சட்டத்தை பார்த்த பொழுதும் அவ்வாறு இல்லை ஆகவே என்னுடைய வேட்புமனு என்னுடைய வேட்புமனு நிராகரிக்கப்பட்டதுக்கான காரணம் நிராகரிக்கப்படக்கூடாது என்று சொன்ன சட்டப்பிரிவின் கீழ் நிராகரிக்கப்பட்டிருக்கிறேன் இது மிகப்பெரிய பெரிய அநீதி இது ஒரு ஒரு ஊடக அறிக்கை அல்லது ஒரு தேர்தல் ஆணையாளராலே வழங்கப்பட்ட சட்டத்துக்கு புறம்பான ஒரு வழிகாட்டலின் காரணமாக நான் ரிஜெக்ட் பண்ணப்படுகிறேன் அவர்கள் ஊடகத்தில் சொல்கிற அறிக்கையிலே சொல்லியிருக்கிறார்களாம் பெண் குறைஞ்சால் நீக்குங்க உண்டு ஆனால் சட்டம் சொல்லியிருக்கு அப்படி நீக்கலான் சட்டம் தெளிவாக சொல்லியிருக்கு நீக்கிலான் அந்த பெண்ணை மட்டும் நீக்கு வேட்புமனுவில் இருக்குது என்று சரியாக அந்த பெண்ணுக்கு எலிஜிபிலிட்டி இல்லை எலெக்ட் பண்ணப்படுறது சட்டம் தந்த பாதுகாப்பு எனக்கு ஒவ்வொரு அரசியல் கட்சிக்கும் குழுக்கும் சட்டத்தால் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்ற பாதுகாப்பையே காரணமாக காட்டி எங்களுடைய வேட்புமனு தாக்கல் நிராகரிக்கப்பட்டது மிக மோசமான சட்டமீறல் மிக மோசமான சட்டமீறல் இதை நாங்கள் நிச்சயமாக மேல் நீதிமன்றமோ உயர் நீதிமன்றமோ எங்கே என்றாலும் போவோம் நாங்கள் இதுக்கு எதிராக நாங்கள் வழக்கு தாக்கல் செய்வதற்கான நடவடிக்கைகளில் நாங்கள் ஈடுபட்டிருக்கிறோம் எங்களுடைய யாழ் மாவட்ட தேர்தல் அலுவலர்கள் மிக பண்பாக எங்களோடு இந்த விடயங்களை கதைத்திருக்கிறார் அவரிலே எந்த ஒரு தவறும் கிடையாது அவருக்காக அனுப்பப்பட்ட வழிகாட்டலை அவர் மீற முடியாத நிலைமையில் அவர் இருப்பதாக தோன்றுகிறது ஆகவே அவரோடு எங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிணக்கும் கிடையாது ஆனால் மத்திய தேர்தல் ஆணையாளரால் வழங்கப்பட்டதாக சொல்லப்படுகின்ற அந்த கைட்லைன்ஸ் அது சட்டமல்ல அவர் நித்திர கொண்டு தொழும்பி வந்த ஒரு கைட்லைன் விடையில் அது சட்டத்துக்கு மேல மேலதிகமா சட்டத்தை மீறுற மாதிரி எதையும் செய்ய முடியாது ஆகவே எனக்கு வழங்கப்பட்ட சட்ட பாதுகாப்பை எனக்கு எதிரான தீர்மானமாக கொண்டு வருவதற்கு செய்யப்பட்ட இந்த அநீதிக்கு எதிரான சட்ட போராட்டத்தை நாங்கள் தொடருவோம் நான் இன்றைய தினம் மன்றாட்டமாக ஒரு விடயத்தை முன்வைத்திருக்கிறேன் தயவு செய்து எங்களை வழக்கு மட்டும் போக விடாதீர்கள் சட்டத்தை பார்த்து எங்களுக்கு நியாயத்தை தாருங்கள் இதை நான் வழக்குக்கு போக முதலே உங்களுடைய மேலதிகாரிகளோடு கலந்துரையாடி இது சட்டத்திலே சொல்லப்படாத ஒரு விடயமாக இருக்கிறது ஆகவே இதை நிராகரிக்க முடியாதென்று உங்களுடைய தீர்மானத்தை மாற்றுவதற்கு ஏதாவது வழி இருந்தால் அதை செய்யுங்கள் என்கின்ற விடயத்தை நான் மன்றாட்டமாக வினயமாக கேட்டிருக்கிறேன் ஆகவே அவர்கள் கலந்துரையாடட்டும் சட்டத்திலே இல்லாமலும் நாங்கள் நிராகரிப்போம் என்று புது வியாக்கியானம் எனக்கு தந்த பாதுகாப்பையே கேள்விக்குட்படுத்தி அதை சிதைக்கின்ற வியா சட்ட வியாக்கியானம் செய்யப்பட்டிருக்குமாக இருந்தால் அதில் தேர்தல் திணைக்களம் மிக உறுதியாக இருக்குமாக இருந்தால் நாங்கள் வழக்கு தாக்கல் செய்வதற்குரிய அனைத்து நடவடிக்கைகளையும் நாங்கள் எடுப்போம் என்றால் என மாநகர சபையோடு ஒட்டி கொண்டிருக்கிற நல்லூரிலே தமிழரசுக் கட்சியினுடைய வேட்புமனுவை நிராகரிக்கவில்லை அந்த ஒருவரை மட்டும் நிராகரித்திருக்கிறார் ஆனால் எங்களுடையது மட்டும் முழு லிஸ்ட்டு நிராகரித்திருக்கிறார்